தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் கடந்த 15ஆம் நாள் முதல் ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுக்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு தொடர்பாக இன்றைய நாள் முன்னிலையாகி விளக்கம் அளிக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனுக்கு நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருந்தது. இன்றைய நாள் மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினராலும் ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பு பிரசாரத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்து கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றில் தொடரப்பட்ட மற்றுமொரு வழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் முன்னிலையாகியிருந்தார். இதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் சார்பில் சட்டத்தரணி மகிந்தன் மன்றில் முன்னிலையாகியிருந்தார். தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடாத்துவதற்கு போலீசாரால் தடை கோரியிருந்த போதிலும் தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள காலம் என்பதால் சில நிபந்தனைகளுடன் தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தலை மேற்கொள்ள மன்று அனுமதித்துள்ளதாக சட்டத்தரணி மகிந்தன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தலை தடை செய்ய வேண்டும் என கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே போலீசாராலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த வழக்கிலே கௌரவ நீதவான் அவர்கள் தேர்தல் இறுதி முடிவு அறிவிக்கப்படும் வரை எந்தவிதமான வாகன பேரணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் அனுமதி பெறாது ஒலிபெருக்கிகள் பாவிக்கப்படக்கூடாது என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் குறித்த வழக்கினை இன்றைய தினமே முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார். நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்வதற்கு எந்த விதமான தடைகளும் பிறப்பிக்கப்படவில்லை. எனவே பொதுமக்கள் தியாகதீபம் திலீபன் அவர்களை நினைவு கூர்வதில் எந்த விதமான தடைகளும் ஏற்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.